சைதை துரைசாமி வந்து நமக்கே அவர் எப்படிப்பட்டவர்னு தெரியும், எவ்வளோ நேர்மையானவர், எவ்வளோ பேருக்கு உதவி பண்றாரு, ஆமா எவ்வளோ பேருக்கு உதவி பண்றாரு, எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் ஹெல்ப் பண்றாரு.
நிறைய பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் படிக்க வச்சிருக்காரு.
அந்த நானே வந்து நேர்மையா இல்லைன்னா சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு தான். அதே மாதிரி ஒரு தவறு நடக்குதுன்னா அதை தட்டி கேட்க வைக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக அது பொது வாழ்க்கையில இருக்கிறோம் அளவுக்கு வந்து பண்ணணும்னு சொல்லி பண்ணாரு. அப்போ என்ன ஆச்சுன்னா அந்த கேஸும் வந்து சுப்ரீம் கோர்ட்லயே அப்படியே நிலுவையிலே இருக்கு. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்லயே இது ஏன் இவ்வளவு நாள் நிலுவையில இருக்குன்னு ஒரு எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்தியா லெவல்ல வந்து பல கேஸுகள் வந்து அப்படியே தூங்கிடும். அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு தானாக வந்து சில கேஸை எடுத்து ஏன் ஒரு நாளா பெண்டிங் இருக்குன்னு கேட்கும். அந்த மாதிரி இந்த கேஸை எடுத்து தூரி தூரி எடுத்தாங்க. எடுத்ததுல தேர்தல் ஆணையத்தை பல கேள்விகள் எழுப்பினாங்க. ஏன் அப்படின்ட்டு இதுக்கான சரியான காரணங்களை ஏன் ஆராயல, இத்தனை நாள் எதுக்காக எழுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேள்விகள் கேட்டாங்க. அவங்களும் என்ன சொல்லிட்டாங்கன்னா ஆதாரங்கள்லாம் கேட்டாங்க. அப்போ இவங்க என்ன சொன்னாங்கன்னா இந்த ஆதாரங்களை நாங்கள் சேமிச்சு வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமா இருக்குது. இப்போ கூட வந்து ஒரு சின்ன மிஷின் பாருங்க, அதை வந்து செவரு உளுந்து போச்சு, உடஞ்சி போச்சு அப்படின்ட்டாங்க.
ம்.
எது? தேர்தல் ஆணையம். இது வந்து வேடிக்கையான இதுதான். ஸோ அப்போ என்ன பண்ணாங்கன்னா இப்போ சுப்ரீம் கோர்ட்ல எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் ஆயிடுச்சு இல்லையா? கரெக்டாக if I'm right, 2011லேருந்து இன்னைக்கு வந்து 25 இன்னைக்கு நிற்கிறோம், 14-15 ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ வந்து கோர்ட் போட்டு நாளைக்கு வெர்டிக்ட் கொடுக்கறதா இருக்கு. எப்படி திமுக இன்னைக்கு ஜிஆர் சுவாமிநாதன் மேல அவர் கொடுத்த வெர்டிக்டுக்கு எதிராக தப்பு அப்படின்னு எப்படி சொல்றாங்களோ அதே மாதிரி நாளைக்கு தைரிய சைதை துரைசாமி நாளைக்கு அவருக்கு சாதகமாக வந்தால் இவர் திருப்பி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ம். ஓகே.
அதே மாதிரி அவருக்கு ஸ்டாலினுக்கு பாதகமாக வந்தால், வருமானு தெரியாது, பாதகமாக வந்தால் அந்த 2011 அவர் எம்எல்ஏவாக இருந்தது தப்புன்னு வரும். அதுக்கான என்னென்ன வந்து பனிஷ்மெண்ட்டோ அதுவும் இருக்கும். அது மட்டும் கிடையாது, தேர் ஆஃப்டர் இனிமேல் அவர் எலெக்ஷன் நிற்க முடியாது.